ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானின் தெஹ்ரான் நகரில் இன்று காலை கொலை செய்யப்பட்டார். ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசேஜ்கியனின் சத்தியப்பிரமாண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானுக்கு நேற்று சென்றிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஈரான் இந்த சம்பவம் தொடர்பில் இஸ்ரேலை சாடியுள்ளது. எனினும் இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ இது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக எதனையும் அறிவிக்கவில்லை. எவ்வாறாயினும் ஹமாஸ் தலைவரின் படுகொலை மத்திய கிழக்கு வலயத்தில் உள்ள போரை தீவிரப்படுத்தலாம் என தற்போது அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அவ்வாறான நிலைமை உருவாகுமாயின் அதனை எதிர்நோக்குவதற்காக முன்னாயத்தமாக ஜனாதிபதி குழு ஒன்றை நியமித்துள்ளார். இது தொடர்பில் பத்திரமுல்லையில் அவர் தெளிவுபடுத்தினார்.
අද පාන්දර තෙහෙරාන් නගරෙදී හමාස් ලොක්කව මරලා දැම්මා. ඒ ක්‍රියාව මම නම් හෙලා දකිනවා.
தெஹ்ரான் நகரில் இன்று அதிகாலை ஹமாஸ் அமைப்பின் தலைவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
ඒක වැරදි. ගාසා යුද්ධයේ විසඳුමකට එහෙම අවස්ථාවක මේ ක්‍රියාව ආපහු පෙරදිග
அந்த நடவடிக்கையை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அது தவறு. காசா யுத்தத்துக்கு தீர்வொன்று எட்டப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த செயற்பாட்டினால் மீண்டும் மத்திய கிழக்கு நாடுகளில் பிரச்சினை வலுவடைந்துள்ளது. ஆகவே நான் அதற்கு இணங்கப் போவதில்லை. நாடு மற்றும் ராஜ்யம் என்ற ரீதியில் வாழ்வதற்கான உரிமையை எப்போது நாம் பாதுகாக்க வேண்டும். சர்வதேச பிரச்சினையினால் மேலும் சில விடயங்கள் உருவாகியுள்ளன. யுத்தம் இடம்பெற்றால் எரிபொருளின் விலைக்கு என்ன நடக்கும்? அதேபோன்று சில பிரச்சினைகள் உருவாகினால் மத்திய கிழக்கில் உள்ள அனைவரையும் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வர நேரிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஈரானினால் குவைத் கைப்பற்றப்பட்ட போது எமக்கு அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டது. இதன்போது நாட்டின் வருமானம் அற்றுப்போகும். கட்டியெழுப்பப்பட்டு வரும் இலங்கையினால் இந்த நிலைமையை எதிர்நோக்குவது கடினமாகும். இது தொடர்பில் ஏனைய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுடன் கலந்துரையாடுமாறு நான் வெளிவிவகார அமைச்சருக்கு அறிவித்தேன். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய வேலை திட்டங்கள் தொடர்பில் அவர்களோடு கலந்துரையாடப்படுகின்றது. எமது சபாநாயகர் தற்போது தெஹ்ரான் சென்றுள்ளார். அவரை மீண்டும் அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாம் தற்போது நிலைமைக்கு தயாராக வேண்டும். அதற்காக எனது தலைமையில் பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், மின்சக்தி எரிசக்தி அமைச்சர், தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் ஆகியோரின் தலைமையில் குழு ஒன்றை நியமித்துள்ளோம். இதனால் ஏற்படவுள்ள பொருளாதார விளைவுகள் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசகரின் தலைமையில் நிதி அமைச்சு, மின்சக்தி அமைச்சு, வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எந்த ஒரு நிலைமையும் எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் இப்போதிருந்தே நடவடிக்கை எடுத்துள்ளது.
ආර්ථික විපාකය මොකද්ද කියලා බලන්න කොහොමද ක්‍රියා කරන්නේ. මේ ආණ්ඩුව ඕනෑකට මූණ දෙන්න දැන් ඉඳන්ම පියවර ගන්නවා.